இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியை குரு பார்க்க போறார். கடந்த காலத்துல உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்க ராசியை தொட்டு 6ஆம் இடத்துல மறைந்திருந்த ஒரு காரணத்தினால நல்லதுன்னு போய் என்னதான் முன்னாடி போய் நல்ல காரியத்தை நீங்க செஞ்சிருந்தாலும் கெட்ட பேர் தானாவே தேடி வந்திருக்கும். தேவையில்லாத கடன், கொடுக்கல் வாங்கல் சிறப்பில்லாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவாம பிரிஞ்சிருக்கிறது, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறது, எல்லா ரூபத்திலுமே உங்களோட நாணயம் வாக்கு தவறி போறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கடந்த காலத்துல தனுசு ராசி என்பவர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு அதிபதியா இருந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். அதனால இப்படிப்பட்ட கஷ்டத்தை ஒரு 40% மனிதர்கள் கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா குருவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 14/5/2025க்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகும் பொழுது தன்னுடைய 7ஆம் பார்வையினால உங்க ராசியவை பார்க்க போறார். அப்ப குரு தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது தீர்க்கமாக முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய மனிதர்களா உருமாற போறீங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் கடன் இருந்தாலும், எவ்வளவுதான் நாணயம் தப்பி போயிருந்தாலும் கூட இதெல்லாம் மீண்டு வந்து நீங்க நல்ல மனிதரா திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்ந்து நிரூபிக்கக்கூடிய ஒரு காலமா இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பயிற்சி இருக்க போகுது. உங்க ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது களத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கிறனால குரு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா ஒற்றுமையா சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் கைகூடும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தோடு தொழில் மூலியமா ஆதாயத்தை அனுபவித்து குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலக்கூடிய ஒரு காலமா குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அதற்கடுத்து குரு உங்க ராசியவே பார்க்கிறார். குரு தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது நல்ல காரியத்தை, சுப காரியத்தை, தர்ம காரியத்தை செய்ய வைப்பார். பெத்தவங்களும் பெரியவங்களும் மற்றவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்துல மங்களகரமான நல்ல விஷயங்கள் குடும்பத்துக்குள் நடக்க போகுது. அது வீடு வாங்குறதா இருக்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கிறதா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், சொந்த தொழில் தொடங்குறதா இருக்கலாம். ஏதோ ரூபத்துல குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்காக நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு பொறுத்த வரைக்கும் உங்க ராசியை மட்டும் அல்லாம 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் தன்னோட 9ஆம் பார்வையினால் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில ராகு அந்த இடத்துல இருந்தாலும் கூட அபரிமிதமான ஒரு மடங்கு பணம் 10 மடங்கா பெருங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியோட தொட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமா இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ கடந்த காலத்துல வாழ்க்கையில நிறைய சங்கடத்தை அனுபவிச்சு கூனி குறுகி போய் மறைஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாலும் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி இருந்தாலுமே ஃபீனிக்ஸ் பறவையை போல வீறு கொண்டு எழுந்து வாழ்க்கையில் அற்புதமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமா இருக்கிறனால பிரகாசமா மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான வாழ்க்கையை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரதுனால அற்புதமான வாழ்க்கையை தனுசு ராசி என்பவர்கள் வாழ போறீங்க.